கோவையில் நேருநகர் லயன்ஸ் சங்கம் சார்பாக காமராஜர் பிறந்தநாள் விழாவில் காமராஜரை அறிவோம் எனும் நிகழ்ச்சியாக பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காமராஜரின் கல்வித் திட்டங்கள் அடங்கிய நாளிதழ் வழங்கப்பட்டது. கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரின் நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா கோவை நேருநகர் லயன்ஸ் சங்கம் சார்பாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவர்கள் காமராஜர் குறித்து தெரிந்து கொள்ளும் விதமாக கோவை காளப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் காமராஜரின் கல்வி திட்டங்களை அறிவோம் எனும் நிகழ்ச்சி நேருநகர் லயன்ஸ் சங்கம் சார்பாக நடைபெற்றது. அன்பு செய் ஆண்டின் மாவட்ட ஆளுநர் நித்யானந்தம் ஆலோசனையின் பேரில் நடைபெற்ற இதில் மகாகவி பாரதியார் மண்டல தலைவர் செந்தில்குமார் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் மாணவர்களின் வாசிக்கும் திறனை மேம்படுத்தவும் கல்விக்கண் திறந்த காமராஜர் குறித்து அறிந்து கொள்வதற்கும் இந்து தமிழ் நாளிதழ் சார்பாக காமராஜர் குறித்த தகவல்கள் அடங்கிய நாளிதழ்கள் வழங்கப்பட்டது. இதில் நேருநகர் லயன்ஸ் சங்க தலைவர் கனலி என்கின்ற சுப்பு மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் மாரிச்செல்வி ஆகியோர் இணைந்து வழங்கினார்கள். தொடர்ந்து பள்ளியில் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் மாணவர்கள் உள்பட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி உதவி தலைமை ஆசிரியர் தமிழ்ச்செல்வன், நேருநகர் லயன்ஸ் சங்க செயலாளர் ரேவதி, ஆக்டிவ் செயலாளர் கீதா, பொருளாளர் திவ்யதர்ஷினி, பொருளாளர் திட்டம் தேஜஸ்வினி, முன்னாள் தலைவர்கள் லோகநாதன், நந்தகுமார், ஹரிஸ், வட்டாள தலைவர் மோகன்ராஜ், பால்ராஜ், சந்திரசேகர், கிரீஸ் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு காளப்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி, நேரு நகர் அரசு நடுநிலைப்பள்ளி, விளாங்குறிச்சி ஆர்ஜே மெட்ரிக் பள்ளி, ராமானுஜம் நகர் காந்தி நூற்றாண்டு பள்ளி உள்ளிட்ட பள்ளி மாணவர்களுக்கு நாளிதழ்கள் வழங்கப்பட்டது.